எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பை இந்த முறையும் நிராகரிச்சிருக்கிறீங்க, என்ன காரணம், எப்படி பார்க்கலாம்?
சார் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா திமுக தவிர எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு தான் இருக்கிறார்.
ம்
போன வாரம் பார்த்தீங்கன்னா ரத்தனகம்பரம் விரிச்சு கம்யூனிஸ்ட் வரணுன்னாரு, விசிகே வரணுன்னாரு, எல்லாருமே வரணும் அப்படின்னு அவரோட வாக்கு வங்கி இல்லை, அவர் 8 தேர்தலில் தோற்றுருக்கிறார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர், மக்கள் அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலை, ஒரு கடனாக தான் 4.5 வருஷம் வாங்கி ஆட்சி நடத்தினார், சசிகலாமா விட்டு போன ஆட்சியை.
ம் ம் ம்
இதுதான் எடப்பாடியோட வரலாறு.
அப்படி பார்த்தா நீங்களும் தானே எல்லாரையும் கூட்டணி கூப்பிடுறீங்க.
இப்போ மக்களை சந்தித்தார் எடப்பாடி பழனிசாமி. மக்களை சந்தித்து மக்கள் வந்து அவருக்கு வந்து பாடம் கொடுத்துட்டாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக தேர்ந்தெடுத்ததுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அவர் ஒத்து கிரவுண்டில் ரியாலிட்டியில் நின்று இருக்கிறார்.
ம்
பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கிறார், இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கிறார், சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கிறார், உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சிருக்கிறார்.
ம்
இவ்வளோ தேர்தலை சந்திச்சு அவரால் வெற்றி கண்ணியை சூட முடியவில்லை.
ம்
சரி, 4.5 வருஷம் முதலமைச்சராக இருந்தாருன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு போட்ட வாக்கு 2016 அந்த அம்மாவுக்கு போட்ட வாக்கு அந்த மரியாதைக்குரிய அம்மையார் சசிகலா அம்மா அவர்கள் அவருக்கு வந்து ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க.
ம்
அந்த 4.5 வருஷம் ஆட்சியை ஓட்டுனரே தவிர மக்கள் மன்றத்தில் போய் எடப்பாடி பழனிசாமி மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்.
ம் ம்
அதை அவர் உணர்றார். அவர் உணர்றதுனால தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் மக்கள் மத்தியில் வாக்கு சேர்த்தா தோல்வியை தான் சந்திப்போன்றதுனால எல்லாரையும் அவர் கூப்பிட்டுட்டாரு.
ம் ம்
சார், கூப்பிடுற போது எப்படி அலையணும்?
ம்
ஒரே கொள்கை, ஒரே கொள்கை, ஒரே கொள்கைன்னு சொல்றார்.
ம் ம்
திமுக ஒரே கொள்கை என்ன கொள்கை? திமுகவை எதிர்ப்பது ஒரே கொள்கை. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மனப்பான்மை போக்குல அவர் சொல்றார்.
ம்
பாஜக கொள்கை ரீதியான எதிரின்ல மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் சொல்றாரு.
ம்
அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை கூட வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் பாஜக வைத்தால் எந்த ஒரு அரசியல் லாபமும் பெற முடியாமல் அவர் யாரை நம்பி முதல்ல ஏத்துனாங்களோ பாதாள குடியில தள்ளக்கூடிய பாஜகவை நம்பி நீங்க நின்றுக்கிட்டு இத்தனை பேரை நீங்க கூப்பிடுறது வந்து எந்த விதத்துல சாத்தியமாகும்? அது
சரி, அப்ப பாஜக இல்லாம கூப்பிட்டா உங்களுக்கு ஓகே.
இல்லை சார். நீங்க அதுதான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் நடந்த அந்த மாநில பொதுக்கூட்டத்தில் மரியாதைக்குரிய தேர்தல் பிரிவு மேலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக டோட்டல் காலி தான், அதிமுக உறுப்பினர்கள் டிவிகே நோக்கி வந்திருக்கிறார்கள், வந்து கொண்டு.
ம் எப்படி வந்திருக்காங்க? ஏன்னா எனக்கு நானும் இதை உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
சரி,
அதிமுக தொண்டர்கள் முற்றுமுழுதா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்காங்கன்னா அது எந்த அடிப்படையில சொல்றீங்க?
நீங்க அதை வந்து பார்த்து 2026 தேர்தலில் தான் பார்க்கணும். அதிமுக அதான் கேட்கிறேன் சார்,
அது பார்க்கும்போது தெரியுங்க. இப்ப எப்படி வந்தாங்கன்னு சொல்றீங்க?
அம்மையார் அவர்கள் இருக்கும் போது அதிமுக வாக்கு வங்கி என்ன, அம்மையார் அவர்கள் இருக்கும்போது சீமானோட வாக்கு வங்கி என்ன, அவர் இறந்ததுக்கு அப்புறம் அதிமுக வாக்கு வங்கி யாருக்கு போயிருக்கு, அதிமுக வாக்கு வங்கி எதனால சரிவிந்திருக்கு, அதிமுக தலைமையேற்று நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நம்பல.
ம் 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 இதெல்லாம் நீங்க கடந்த கால ஃபேக்சுவல் அந்த அந்த டேட்டா வச்சு சொல்றீங்க. இப்ப எந்த அன்ப்ரூவனா இருக்கக்கூடிய டிவிகேக்கு எப்படி ஏடிஎம்கே தொண்டர்கள் எல்லாரும் இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்றீங்க? என்ன ரீசன் இருக்கும்?
போன வாரம் தேர்தல் நடந்து சார். அதுல வந்து நாங்கள் இப்போ 2026 தான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. ஓகேவா? 2026 தான் போட்டி. நீங்க அன்ப்ரூவ்டு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ திமுகவோ எங்க அண்ணன் சீமான் அவர்களோ முதலாக தேர்தலை சந்திக்கும் போது அன்ப்ரூவ்டா தான் இருப்பாங்க. இந்த தமிழக வெற்றி கழகம்
இல்லைங்க, அவங்க யாரும் வந்து அதிமுக தொண்டர்கள் எங்க பக்கம் வந்துட்டாங்க, இப்படி நாங்க புரட்டி போட போறோம் அப்படி சொல்லல. உங்க நம்பிக்கையை நான் வந்து மதிக்கிறேன், அது வேற. நான் என்ன இல்ல, நான் எனக்கு ரொம்ப சிம்பிள் தான் முஸ்தபா.
தமிழக வெற்றி
அதிமுக தொண்டர்கள் எப்படி தாவேக்காக்கு முற்றுமுழுதா இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, ஏதாவது காரணம் சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
அதான் சார், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அம்மா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அதிமுக தொண்டர்கள் வந்து குழப்பத்துல இருக்கிறாங்க. அவர் பண்ணக்கூடிய முடிவை நீங்க பாக்குறீங்களா இல்லையா?
அந்த குழப்பத்துக்கு எப்படி டிவிகே தீர்வாச்சு?
நீங்க எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய இரட்டை இலை மூணாவது இடத்துக்கு போகுது, பலாப்பழம் ரெண்டாவது இடத்துக்கு வருது.
இல்லைங்க, அது எனக்கு இல்ல முஸ்தபா.
நீங்க இது அதிமுக ஓட்டு என்ன ஆயிருக்கு உங்களுக்கு? பிளவுபட்டிருக்கா பிளவுபடலையா?
சரிங்க, அது எப்படி தாவேக்காக்கு வந்துச்சுன்னு நான் கேட்கிறேன்.
அதிமுக மக்கள் தவெக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் இயக்கத்தை ஆரம்பிக்குது, உறுப்பினர்களாக வந்து சேர்றாங்க, தேர்தலை சந்திக்க.
அதுக்காக எல்லாரும் வந்துருவாங்களா?
வேற என்ன, வேற எப்படி வருவாங்க?
வந்துருவாங்க, அவ்வளவுதான் வந்துருவாங்களா?
எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்க சார்?
சரி, நான் என்ன உடச்சே கேட்கிறேன். அதிமுக தொண்டர்கள் அமரர் எம்ஜிஆர் அவர்களாலும் செல்வி ஜெயலலிதா அவர்களாலும் ஈர்க்கப்பட்டு அவர்கள் மேல் பற்று கொண்டு இருப்பவர்கள்.
ம் ம் ம்
அந்த சிந்தனையில அந்த மாதிரி என்ன ஓட்டத்துல இருக்கிறவங்க எப்படி திடீர்னு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு முகாமுக்கு, தமிழக வெற்றி கழகம் மாதிரி ஒரு முகாமுக்கு வருவாங்கன்னு கேட்கிறேன்.
அதிமுகவோட தொண்டர்களோட ரத்தம் என்ன நினைச்சீங்க?
ம் ம்
திமுகவின் எதிர்நிலை, திமுக தீய சக்தி ஆட்சி வரக்கூடாதுன்ற மனநிலை இருக்கிறாங்க.
ம்
அப்ப அதிமுக தொண்டர்கள் வந்து தமிழக அரசியல் களத்துல ஆட்சி அதிகாரத்துல வரணும் என்று என்னைக்கு எவ்வளவு நாள் தான் எடப்பாடி பின்னாடி இருப்பாங்க?
ம்
அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு அந்த ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. தொடர்ச்சியா பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாரு.
ம்
கிரவுண்ட் லெவல்ல அதிமுக தொண்டரோட மனநிலை என்ன இருக்கு?
சரி, நான் இப்படி கேட்கிறேனே, அதிமுக ஆட்சியில செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராக டைம் டு லீடுன்னு போட்டு அந்த படத்துக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த படத்தை வெளிவிடாம செய்தவங்க செல்வி ஜெயலலிதா.
ம் சரி,
ஏற்கனவே கொடநாடு இல்லத்துக்கெல்லாம் போய் காத்திருந்த அந்த வரலாறு எல்லாம் தெரியும். அப்ப நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மாவுக்கு எதிர்நிலையில இருந்து அவங்களையே சீண்டி பார்த்த விஜய்க்கு நம்ம எப்படி அந்த கட்சிக்கு போக முடியும் அப்படின்னு அந்த தொண்டன் யோசிக்க மாட்டானா?
அது எப்படி சார் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் வந்து வெளியிடாம இருந்தது.
ம்
அந்த மாதிரி தமிழக வரலாற்றுல நிறைய படம் இருக்கு சார். விஸ்வரூபம்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்க கமல்ஹாசன் படம் வந்துச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் படம் வந்துச்சு. ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ படத்தை வெளியிடாதவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்துல வந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நம்பி போ.
ம்
இது திமுக அதிமுக தொண்டரோட மனநிலை என்னன்னு கேட்கிறேன்.
ம் ம்
அதிமுக தொண்டரோட மனநிலை திமுக எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் சரி, இன்னைக்கு எடப்பாடி காலம் வரைக்கும் திமுகவோட எதிர்நிலை தான் அவங்களோட மனநிலை.
ரைட், திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய ரத்தத்துல ஊறுது, நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி,
திமுகவை எதிர்க்கிறதுக்கு தவெக விட்டா வேற கட்சிகள் இல்லையா? வேற ஆப்ஷன் இல்லையா? ஏன் இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப ஒரு அன்வர் ராஜா மாதிரி, இப்ப அத கேக்குறேன்.
வேற ஆப்ஷன் நீங்க சொல்லுங்க, வேற ஆப்ஷன் என்ன இருக்கு? வேற ஆப்ஷன் நீங்க சொல்லுங்க.
இப்ப அன்வர் ராஜா மிக பழுத்த அதிமுக காரர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுக இருக்கிறவர், மிக தீவிரமான எம்ஜிஆர் விசுவாசி அவரு.
சரி,
அவர் மாதிரி ஒருத்தரே வந்து அதிமுகவுடைய நிலைப்பாட்டை பார்த்து திமுகவுக்கு தானே போறாரு, ஏன் உங்ககிட்ட வரல?
சரி, அதிமுக வந்து எவ்வளோ சேகர் பாபு தான் போனாரு, அம்மா இருக்கும் போதே போனாரு, செந்தில் பாலாஜி போனாரு, எவ்வளோ பேர் போனாங்க.
அப்ப தவெக தொடங்கப்படலை, இன்னைக்கு கேட்கிறேன்.
இன்னைக்கு வந்து அவர் அன்வர் ராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ராமநாதபுரத்துல ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, பிஜேபி கூட இருக்கிறாங்க. ராமநாதபுரத்துல அவர் கணிசமான தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு அடிப்படையில் அவர் வந்து இன்னைக்கு எடப்பாடியை விட்டு பிரிஞ்சு போறார்.
ம் ம்
இதை நீங்க வந்து ஒரு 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 அன்வர் ராஜா போறதுனால கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்கள் வாக்கா அன்வர் ராஜா அவர்களின் ஒரு வாக்கா?
ம்
நீங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டரோட மனநிலை குழப்பத்தில் இருக்கு.
ம்
அப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் களத்துல வரும்போது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த பெரியாரை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தோ, எந்த பெரியாரை வைத்து எந்த சித்தாந்தத்தை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கு சேகரிக்குதோ, எந்த சித்தாந்தத்தில் வளருதோ, முற்றிலும் பாத்தீங்கன்னா பாசிச பாஜகவுக்கு எதிர்நிலையாக இருந்தக்கூடிய கோட்பாடு அது விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆதவ அர்ஜுனா அவர்கள் நாங்க வந்து பாஜகவை எதிர்மலையாக இருக்கின்றோம், திமுகவை எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கின்றோம் என்றார்கள்.
ம் ரைட், குர்ஆன் மேலெல்லாம் சத்தியம் பண்றாரு, நான் பார்த்தேன். இல்ல நான் சரி, அப்ப உறுதியா திமுக பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்ல?
வச்சு சொல்லும் போது இல்ல, நீங்க இப்ப விஜய் அவர்கள் ஒண்ணு சொல்லியிருக்காரு, நீங்க புரிச்சுக்கலாம். முதல்வர் வேட்பாளர் விஜய் நேற்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா செயற்குழுல முதல்வர் வேட்பாளர் விஜய்ன்னு சொல்லி தீர்மானமே நிறைவேற்றிருக்கிறாங்க.
இல்லைங்க, நான் கேட்க ரொம்ப சிம்பிள் தான். இல்லை ஆமான்னு சொல்லிடலாம். திமுக பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை.
ஒரு அதிமுக காரங்களை உட்கார வச்சு முதலமைச்சர் விஜயை வந்து ஏத்துக்கிறோம்னு சொல்லி சொல்லுங்க.
இப்ப நான் கேட்கறது உங்களால பதில் சொல்ல முடியலல்ல, இதுதான் கேள்வியா இருக்குது.
என்ன பதில் சொல்ல முடியல? ஏன் நான் கேட்கிறேன்,
திமுக பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சர் ஏத்துக்குவாரா?
கடைசி வரைக்கும் நீங்க சொல்ல மாட்டீங்க.
முதலமைச்சர் வந்து விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஏத்துக்குவாரா?
இப்ப உங்களுடைய சங்கடம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் கேள்வியா தொக்கி நிக்குது எல்லாருக்கும்.
விஜய் அவர்களை முதலமைச்சரா ஏத்துக்குவாரா? அவங்க சொல்லிட்டாங்க, அவங்களோட கோட்பாடை சொல்லிட்டாங்களே.
சரி, அப்ப ஒருவேளை நான் கேட்கிறேனே, அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை துணை முதலமைச்சர் ஒத்துக்கிட்டா அதிமுக மேல ஊழல் புகாரோ இல்ல நீங்க சொல்லக்கூடிய எந்த புகாரும் இல்ல, அப்படியே ஏத்துப்பீங்க?
நீங்க வந்து முதல் வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியா பிஜேபியை ஒதுக்கி வைங்க. நீங்க யார் யாரு ஊழலும் கொள்கை எதிர்ப்பு தாங்க.
அப்ப ஊழல் வந்து உங்க கொள்கை எதிர்ப்பு கிடையாது. அப்ப ஊழல் உங்க கொள்கை எதிர்ப்பு கிடையாது. அப்ப அதிமுக எப்படி கூட்டணி வச்சுப்பீங்க?
நீங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் தலைமையில், விஜய் தலைமையில் முதலமைச்சர் வரும்போது
எடப்பாடி பழனிசாமி துணை முதலமைச்சரா இருந்தா ஊழல் புகார் கரப்பட்டு போயிடுமா, கரை நீங்கிடுமா?
நீங்க மதவாதம் முக்கியமா ஊழல் புகார் முக்கியமா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ஊழலே இல்லையா? ஊழல் நடத்தாம இருக்கின்ற திமுக அரசாங்கம்.
சரி, அப்ப திமுக மேல மதவாத புகார் இல்ல, கூட்டணி போயிடுவீங்களா?
திமுகவில் எந்த மதவாதம் புகார் இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லைங்க, மதவாதம் முக்கியமா ஊழல் முக்கியமான்னு கேக்குறீங்க. மதவாதம் தான் உங்களுடைய முதன்மையான எதிரின்னு சொல்லும் போது திமுக அப்படிதான் சொல்லுது. அப்ப அவங்க கூட கூட்டணி சேர்ந்துருவீங்களா?
சார் திமுக வந்து மதவாதத்தை வந்து இப்ப புறவழி வாசல்ல வந்து வளர்த்து விடுறதே திமுக தானே. இன்னைக்கு பாஜகவை வளர்த்து விடுறதே திமுக தானே.
என்னங்க பாஜக? சரி, ஓகே,
பாஜகவை முகம் வைத்து அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிறதே திமுக தானே.
ரைட்.
திமுக வந்து திராவிட கொள்கையும் பெரியார் கொள்கையும் பேசக்கூடிய திமுக
முஸ்தபா, நான் ரொம்ப சிம்பிளா தான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு ஆம் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா முடியாதா?
என்ன ஆம் சொன்ன
திமுக பாஜக அதிமுகவோடு தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்காது.
சார்? ஊழலுக்கு கூட்டணி அவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அதிமுக பலுவறிந்து விட்டது, அதிமுக வலு இழந்து விட்டது, அதிமுக கரைஞ்சி போச்சு.
அதெல்லாம் வேண்டாங்க. இல்லை இல்லை இல்லை.
இன்னைக்கு தமிழக அரசியல் வரலாற்றுல இல்லை.
ரைட்.
சார் சீனிவாசன் சார் சொன்னாப்புல ஏதோ வந்து 117 முதல் வந்து அதிமுக யார்கிட்ட போய் பேசினாங்க, தமிழக வெற்றிகளை எங்கே போய் பேசி எங்கே உட்காந்தாங்க, என்ன செய்தியை வச்சு போகிற போக்கில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறார்.
ம்
முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா சார், ஸ்டாலின் அவர்கள் 60% 55% அப்படின்னு சொன்னால் இந்த ஊடகர்கள் அவரை பற்றி பேசக்கூடியவர்கள் ஓகே ஓகே அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் கிரவுண்ட் ரியாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 8 10 15 20 28 இருக்குது. அவர் சுற்றுப்பயணம் போகும்போது கண்டிப்பாக மாற்றம் வரும். அவரை முதலமைச்சராக முன்னிறுத்தி கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்திக்கும் அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ப்ரூஃபே பண்ணல அப்படின்லாம் பேசுவாங்க.
ம்
முழுக்க முழுக்க தமிழக அரசியலில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை. சமூக நீதி பேசக்கூடியது கோவிலை மூடி வச்சிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? பட்டியலின மக்களுக்காக எதிரான கோட்பாடை கடைபிடிக்கிறாங்க.
ம்
குடிக்கிற தண்ணியில
அந்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டே வந்துட்டாங்க.
ம்
மனித எவ்வளவு நாள் மூடி வச்சுங்க, எதுக்கு கூட்டு போல, எதுக்கு கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சு?
நீங்க அந்த கிரவுண்டுக்கு போனீங்களா?
நீங்க என்ன பண்ணா முதலமைச்சர் போய் மூடிட்டு கோர்ட்டுக்கு போகணும், எல்லாரும் கோர்ட்டுக்கு போகணும்.
அந்த ஊருக்கு நீங்க போனீங்களா? விஜய் போனாரா? தவெக போச்சா? நீங்க பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கேக்குறேன்.
சமூக நீதி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா?
சரி சரி
இங்க வேங்க வயலுக்கு போங்க, வேங்க வயலுக்கு போங்க, வேங்க வயலுக்கு போங்க.
விசிகா களத்துக்கு போச்சு, விசிகா திமுக போய் நிக்குது.
சரி
ஏன் ஸ்டாலின் அவருக்கு வேங்க வயல் ஓட்டு போடலையா?
விஜய் ஏன் போல?
வேங்க வயலுக்கு போங்க.
ஏங்க இல்ல நிக்க மாட்டாரா உங்க கேண்டிடேட்?
நீங்க முதலமைச்சர் தானே, உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களே, தகுதி இருக்குல்ல, போங்க வேங்க வயலுக்கு.
சரி, இருங்க இருங்க இருங்க, முடிச்சிடலாம்.
நீங்க ஏன் வேங்க வயலுக்கு போனா அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க ஏன் வந்து திமுக வேங்க வயல்ல மக்கள் கிடையாதா? தண்ணி குடிக்க மாட்டானா? நீங்க ஏன் இங்க உட்காந்து நியாயத்தை பேசுங்க? ஏன் செம்பு தூக்குறீங்க?
ஒரு செகண்ட்.
ம் ஏன்
அதாவது இல்ல.
நீங்க என்னத்தை தூக்கிட்டீங்க வந்திருக்கீங்க
முஸ்தபா பார்த்து. சரி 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 சரி
நீங்க
முஸ்தபா?
சரி, இருங்க இருங்க. இல்ல
என்ன
நீங்க என்னத்தை தூக்கிட்டு
முஸ்தபா,
நீங்க என்ன கூஜா
வந்திருக்கீங்க?
முஸ்தபா, இல்ல இல்ல இல்ல, சரி சரி சரி, இருங்க.
தூக்குறீங்க, என்ன செம்பு தூக்குறீங்க நாட்டு மக்களுக்கு தெரியும்.
நீங்க தலையில என்னத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
சரி இருங்க.
எதுக்காக கூஜா தூக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும்.
இல்ல முஸ்தபா, இல்ல இல்ல முஸ்தபா, என்னங்க இருங்க
வேங்க வயலுக்கு போலனா எதுக்கு போலங்க?
நீங்க தலையில என்னத்தை தூக்கிட்டு வந்திருக்கீங்க
முஸ்தபா, முஸ்தபா இருங்க இருங்க.
முதலமைச்சர் எதுக்கு போல, அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல நீங்க அரசியல் விமர்சனம் வைங்க, கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம்.
சார்?
பல ஆண்டுகளா பயன்படுத்துறீங்க.
அவங்க அபியூசர்ஸ் அவங்க கட்சியில இருக்கிறவங்களே போய் கேஸ் கொடுத்திருக்காங்க.
என்ன இது? என்ன? சரி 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 சரி, இருங்க.
டிவிக்கு அபியூசர்ஸ் social media பூரா ட்ரெண்டிங். ஒரு பொண்ணை அவ்வளவு அபியூஸ் பண்ணிருக்கீங்கன்னா அந்த பொண்ணு வழக்கு
சரி
ஆமா ஆமா தெரியும்
கொடுத்திருக்கு.
சரி சரி, ரைட்
தெரியும்.
அந்த பொண்ணுக்கு மீதான தாக்குதலை அடக்கி வைக்க
ரைட் ரைட் ரைட்.
தமிழ்நாட்டுல என்ன நடக்குது,
வக்கில்லாத ஒரு
சரி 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 சரி, அமைதி அமைதி.
கெட்ட நடக்குது, கிட்னி ஸ்டண்ட் எல்லாம் நிறைய ஓடிட்டு இருக்கு.
ரைட், நன்றி.